ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அவமானப்படுத்தியர் முன்பு, உன்னை வெறுத்துச் சென்றவர் முன்பு, உன்னை ஏமாற்றி சென்றவர் முன்பு, உன்னை பற்றி தவறாக பேசுபவர் முன்பு உன்னை நல்வாழ்க்கை வாழ வைக்கப் போகின்றேன். உன் கேள்விகளுக்கு பதிலாய் உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்கப் போகிறது. கண் விழித்ததும் எப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை கூறி என்னுடைய காலடியில் எல்லாவற்றையும் போட்டு விடுகிறாயோ அப்பொழுதே உன்னுடைய கவலையெல்லாம் நான் போக்க ஆரம்பித்து விட்டேன். உன்னுடைய கவலையை என் காலடியில் போட்டுவிடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய துணை எப்போதும் இருக்கும். வெற்றி வரும். வெற்றி செய்தி உன்னை தேடி வரும். எல்லாமே உனக்கு துணையாக இருக்கும்போது, எல்லா தெய்வங்களின் அருளும் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்துவிடும். எந்த எதிர்மறையான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் நீ சொல்லிக்கொண்டே வா. எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வேண்டாம். சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தியும் நான் தருகிறேன். உன் இல்லத்தில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக போகின்றது. இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் திருமணம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய இல்லம் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. எது எப்படி நடக்கும் என்ற கவலை எல்லாம் உனக்கு வேண்டாம். அதற்கான ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து சரியாக நிகழும். அதுபோன்று நீண்ட நாட்களாக ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுக்காக காத்திருப்பவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. உங்கள் எண்ணங்களில் கவலையை கலக்க விடாதீர்கள். உங்கள் எண்ணங்களை எப்பொழுதுமே தூய்மையாக வைத்திருக்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணம் மகிழ்வாக நடந்த மற்றும் நடக்கப் போகிறதை மட்டுமே சிந்திக்க வையுங்கள். எல்லாம் மாறி நன்மையாகவே நடக்கும். உழைப்பதற்கு நீ தயங்கவில்லை, ஆனால் உனக்கு ஏற்ற வேலைதான் கிடைக்கவில்லை. பிழைப்பதற்காக தவறான வழியையும் நீ தேடவில்லை. களைப்பாக இருக்கின்றாய் நீ இப்பொழுது. பல முயற்சிகளை செய்து அதை களப்படைந்து விட்டாய். கவலைப்படாதே, உனக்கான ஒன்று உன் கண் முன்னே வரும். அது உனக்கானது என்று உன்னுடைய உள்மனம் சொல்லும். சிலருக்கு பார்க்கும் வேலையோ நிம்மதி இல்லை. மனதிற்கு பிடித்த வேலை ஒன்று, குடும்பத்திற்காக செய்யும் வேலை வேறொன்று என்று சிலரது வாழ்க்கை இருக்கிறது. இந்த வாக்கு உன் கண்ணில் படும்போது உங்கள் மனதுக்கு பிடித்த அந்த வேலைக்கான வாய்ப்பும் உன் கண்ணில் படும். அப்படிப்பட்ட அந்த நல்ல நாள் உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என் தங்கமே.
கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. உன்னை அவமானப்படுத்தியவர் முன்பும், உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் முன்பும், உன்னை ஏமாற்றிச் சென்றவர் முன்பும், உன்னை பற்றி தவறாக பேசியவர் முன்பும் உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன். அதற்கான வேலைவாய்ப்பு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதை இருக்க பிடித்துக்கொள், பத்திரமாக வைத்துக்கொள், நிச்சயம் நடக்கும்.